எதிராக மாபெரும் அணி அமைத்திருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு அனுப்பியிருக்கிற வாழ்த்து செய்தியை ஐயா சுப்பையா அவர்களுக்கு.
குடும்பத்தோடு சேர்ந்து சுயமரியாதை இயக்க பணிகளை அவர் செஞ்சுட்டு இருந்தார். அண்ணன் ராமசுப்பையா அவர்கள் முன்னாள் அமைச்சர் ஆக இல்லாம இருக்கலாம். ஆனா திமுக அவரை பொறுத்த வரைக்கும் அண்ணன் ராமசுப்பையா அவர்கள் ஒரு முன்னாள் அமைச்சர் என்று சொன்னால் அது மிகையாக மிகையாக. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுல எதிர்கட்சி, ஆனா டெல்லியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அடிமை கட்சி. நாம இப்படி கொள்கையோடு செயல்பட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு கொள்கையற்ற கூட்டமா, வன்மத்தை அவதூறுகளை பரப்புற கூட்டமா இன்னைக்கு ஒரு கூட்டம் உருவெடுத்திருக்கு. திராவிட இயக்கத்துடைய கொள்கைகளை, திமுக உடைய குரலை இன்னைக்கு நாடு முழுவதும் பரவுறதை பார்த்துட்டு பாசிச பாஜகவுக்கும் அடிமை கூட்டத்திற்கும் இன்னைக்கு ஒரு மிரண்டு போயிருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவுடைய தென்கோடியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலிருந்து நாம் வைக்கக்கூடிய பத்த வைக்கின்ற அந்த திராவிட சூடு இன்னைக்கு ஒட்டுமொத்த நாட்டையும் டெல்லியையும் ஆட வச்சிருக்கு. அதனாலதான் திமுகவை எப்படியாவது ஒழிக்கணும்னு ஒன்றிய பாஜக அரசு எப்படியாவது திட்டங்களை தீட்டிக்கிட்டு இருக்கு. அந்த சூழ்ச்சியில ஒரு பகுதி தான் இப்ப நடக்கின்ற எஸ்ஐஆர் அப்படின்ற அந்த திட்டம். திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் எப்படியாவது முடக்கணும், நீக்கணும். குறிப்பா சிறுபான்மை மக்கள், பெண்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை எல்லாம் நீக்கணும். இதுதான் அவங்களுடைய ஒரே நோக்கம். இந்த சூழ்ச்சியை முறியடிக்கின்ற வகையில நீங்க அத்தனை பேரும் உங்களுடைய வாக்குச்சாவடியில உங்களுடைய வாக்குகளை முதல்ல நீங்க சரி செய்யணும். மிகுந்த கவனத்தோடு நாம பணியாற்ற வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய கழக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற வேண்டும். நிச்சயம் வெற்றி பெறும். நம்முடைய கழகம் ஏழாவது முறையாக நிச்சயம் ஆட்சி அமைக்கும். நம்முடைய தலைவர் தொடர்ந்து இரண்டாவது முறையாக நிச்சயமாக முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைப்பார். நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் உட்கார வைப்பாங்க. அந்த வெற்றி கிடைக்கும். அதற்காக அடுத்த நான்கு மாதங்களும் நாம் அனைவரும் தொடர்ந்து பாடுபட வேண்டும். இன்னைக்கு பல பேர் புதுசு புதுசா கட்சி தொடங்குறாங்க. வரட்டும், வேணாம்னு சொல்லல. கட்சியினுடைய புதுசா வருகின்ற தலைவருடைய புது தலைவர்களுக்கு தலைவர்களுக்கே அங்க வரலாறு கிடையாது.
கட்சிக்கு விட்டுருங்க, தலைவருக்கே வரலாறு கிடையாது. ஆனா ஒரு இயக்கத்துடைய தொண்டனுக்கு எவ்வளவு பெரிய வரலாறுங்கிறத இன்னைக்கு மாலை நாம நிரூபிச்சு காட்டியிருக்கிறோம். அண்ணன் சுபவீரன் அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கும், வந்திருக்கக்கூடிய முத்தமிழ் கலைஞருடைய உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.